Godhra ரயில் எரிப்பு சம்பவத்தை ஒட்டி குஜராத் மாநில அரசு மற்றும் குற்றவாளிகளாக அறியப்படக்கூடிய அவர்களும் மேல்முறையீட்டுக்காக போடப்பட்டுள்ள வழக்கு தற்போது மே ஆறு மற்றும் மே ஏழாம் தேதி இறுதிக்கட்ட விசாரணையானது நடைபெறும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருந்தாங்க கடந்த மாதம் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. அதன்படி மே ஆறு மற்றும் மே ஏழு எந்த மாதிரியான விசாரணை நடைபெற்று தீர்ப்பு எப்படி வரப்போகுது அப்படின்றத பத்தியும் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்றத பத்தி இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம் வாங்க. நேயர்களுக்கு வணக்கம். குஜராத் மாநிலத்துல கோத்ரா அப்படின்ற பகுதியில ரயில் எரிப்பு சம்பவமானது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடந்தது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நாடெங்கும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்தியாவிற்கு உலக அளவுல பெரிய அவப்பெயரை ஏற்படுத்திய ஒரு ஒரு கொடூரமான சம்பவம் தான் இந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம். இந்த சம்பவத்தை ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு மத கலவரமாக தான் இந்த சம்பவம் வந்து அறியப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். இந்த சம்பவத்தை ஒட்டி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. மேலும் முப்பத்தி ஒரு பேர் குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டாங்க. இந்த முப்பத்தி ஒரு குற்றவாளிகளுக்கும் குஜராத்தினுடைய சிறப்பு நீதிமன்றம் வந்து தண்டனைகளை கொடுத்தாங்க. அப்படி என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபது பேருக்கு ஆயுள் தண்டனையும் பதினோரு பேருக்கு தூக்கு தண்டனையும் வந்து விதிக்கப்பட்டது. இதன் விளைவாக அந்த முப்பத்தி ஓரு குற்றவாளிகளும் தங்களுடைய தண்டனையை வந்து மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு மனுவை வந்து குஜராத்தினுடைய உயர் நீதிமன்றத்தை தாக்கல் செஞ்சாங்க. இந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்றம் அந்த குற்றவாளிகளுக்கு குற்றம் செய்ததற்காக தண்டனையை வந்து உறுதி செஞ்சாங்க. ஆனா அந்த தண்டனையில சில மாற்றங்களை வந்து கொண்டு வந்தாங்க. என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏற்கனவே பதினோரு பேருக்கு தூக்கு தண்டனை, இருபது பேருக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ எல்லாருக்குமே வந்து ஆயுள் தண்டனை அப்படின்ற மாதிரி அந்த தண்டனையை மாற்றி அமைச்சாங்க. குஜராத் மாநில அரசு வந்து இந்த தீர்ப்புக்கு வந்து அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. எதிர்ப்பை தெரிவிச்சது மட்டும் இல்லாம அவங்களுடைய மேல்முறையீட உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சாங்க. அரசு மட்டும் தான் வந்து அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குற்றவாளிகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு குற்ற குற்றவாளிகளுமே அவங்களுடைய தண்டனையை வந்து மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டதை மறுத்து அவங்களுமே வந்து அவங்களுடைய மேல்முறையீட்டு மனுவை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த மனுவானது கடந்த மாதம் அதாவது இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மேல்முறையீட்டுக்காக உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த மேல்முறையீட்டு வழக்குகளானது உச்ச நீதிமன்றத்தில் ஜே கே மகேஸ்வரி மற்றும் ராஜேஷ் பிண்டல் அப்படின்ற இரண்டு நீதிபதிகளினுடைய அமர்வின் அடிப்படையில இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் போது நீதிபதிகள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, குற்றவாளிகளினுடைய தரப்புல என்னென்ன குற்றங்கள் வந்து அவங்க ஈடுபட்டிருக்காங்க, அதுக்கு அவங்களுடைய தண்டனை விவரங்கள் அப்படின்னு முப்பத்தி ஒரு குற்றவாளிகளுக்கும் தனித்தனியாக அவங்களுடைய விவரங்களை வந்து கொடுக்கணும். அதே மாதிரி இந்த நீதிமன்றத்துல வந்து நீங்க வாதாடும் போது அவங்களுக்காக சார்பாக எந்த மாதிரியான ஆதாரங்களை வந்து முன்வைக்கிறீங்க அப்படின்ற விவரங்களையும் மேல்முறையீட்டுல விளக்கமாக கொடுத்து மே மூன்றாம் தேதிக்குள்ள வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நீதிமன்றத்தினுடைய அமர்வுல நீதிபதிகள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. எப்படி குற்றவாளிகள் அவங்களுடைய குற்றங்கள் என்ன, அவங்களுடைய தண்டனை காலங்கள், அவங்களுக்கு என்னென்ன தண்டனை விதிக்கப்பட்டது அப்படின்ற விவரங்களை ஒரு திருத்தப்பட்ட மேல்முறையீடு மனுவை வந்து திருப்பி தாக்கல் செய்யணும் நீதிபதி உத்தரவிட்ட மாதிரியே மாநில அரசும் அது போல காங்கிரஸ் தரப்பிலும் இருந்தும் இதே மாதிரி அவங்களுடைய ஒரு லிஸ்ட்டை எந்த மாதிரியான குற்றங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்த மேல்முறையீடு மனுவை வந்து திருத்தப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மே ஆறாம் தேதி, மே ஏழாம் தேதி மே முதல் கட்ட விசாரணையானது நடைபெற போகுது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதன்படி பார்க்கும்போது கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தினுடைய பின்னணி என்ன, இரண்டாயிரத்தி ரெண்டுல எதற்காக ஐம்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டாங்க அப்படின்ற பல கேள்விகள் இருக்கும். அது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோத்ரா ரயில் அந்த ரயில் எரிப்பு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ராமர் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஹிந்து பக்தர்களை வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் வந்து அவங்களை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்றது தான் வந்து இந்த ஒரு நெரேட்டிவாவே இந்த சம்பவத்துக்காக இருந்துட்டு இருந்தது. இதுதான் வந்து பெரிய அளவுல மக்கள் அளவுலையும் பேசப்பட்டு அந்த ஒரு குஜராத் கலவரத்துக்கே இந்த ஒரு நரேட்டிவ் தான் காரணம் அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆனா உண்மையாவே வந்து ஐம்பத்தி ஒன்பது மக்களை வந்து கொன்னது இஸ்லாமிய மக்கள் தானா? அந்த ஒரு வெறுப்பின் அடிப்படையில் ராமர் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஹிந்துக்களை கொல்லணும்னு சொல்லி இஸ்லாமியர்கள் சதித்திட்டம் போட்டு அந்த மக்களை வந்து கொன்னாங்களா அப்படின்ட்டு பல கேள்விகளானது இன்றளவும் இருந்துட்டு இருக்கு. இது வந்து பெரிய அளவுல இஸ்லாமியர்கள் தான் கொன்னாங்க அப்படின்னு சொல்லி நாட்டு மக்கள் பலருமே வந்து நம்பிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த விசாரணையில நிறைய திடுக்கிடும் உண்மைகள், திடுக்கிடும் தகவல்கள் எல்லாமே வந்து வெளியாகிட்டு இருக்கு. அப்படி என்ன தகவல்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ரயில் எரிப்பு சம்பவமானது நிகழும் பொழுது அந்த வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இப்ப சவுத் இந்தியால அந்த மாதிரியான நடைமுறைகள் இல்லைனாலுமே வட இந்தியாவுல எந்த மாதிரியான ஒரு சூழல்னா, ரயிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கும் வந்து சில காவலர்களை வந்து பாதுகாப்புக்காக வந்து காவலர்களுமே வந்து ரயில்ல வந்து பயணிப்பாங்க அப்படின்றது அந்த காலகட்டத்துல இருந்துட்டு இருந்த ஒரு நடவடிக்கை, ஒரு நடைமுறை அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அந்த டைம்ல அந்த ரயில்ல ரயில் எரிப்பு சம்பவத்துக்கு உட்பட்ட அந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது காவலர்கள் அன்றைக்கு பாதுகாப்புக்காக போயிருக்கணும். ஆனா அந்த ஒன்பது காவலர்களுமே அந்த ரயில் எரிப்பு சம்பவத்தின் போது அந்த ரயில்ல பயணிக்கல அப்படின்ற செய்திகளானது வெளியாகியிருக்கு. அது எப்படி ஒன்பது பேருமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, அவங்க அந்த ரயில்ல தான் நாங்க எங்களுடைய டியூட்டியை வந்து செய்யறோம் அப்படின்ற மாதிரி வெறும் சிக்னேச்சர் மட்டும் போட்டுட்டு வேற ஒரு ரயில்ல பயணம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற தகவல்களானது வெளியாகியிருக்கு. இப்போ ஹைகோர்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒன்பது பேர் அந்த இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா எந்த அந்த கலவரமானது எதனால நடத்தப்பட்டது, இந்த கலவரத்தினுடைய பின்னணி என்ன, யாரு அந்த அங்க அந்த இடத்துல வந்து ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்ற சில தகவல்களாவது நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா இந்த ஒன்பது பேர் பயணிக்காத விளைவாக இப்ப நமக்கு எந்த ஒரு தரவுகளுமே கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து உயர் நீதிமன்றமே வந்து முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஒன்பது பேர் அந்த ரயில்ல அன்றைக்கு பயணம் செய்யாததற்கு காரணம் என்ன அப்படின்னு பல கேள்விகளை எழுப்புது. ஏன் இந்த மாதிரியான கலவரம் நடக்க போகுது, ஏதாவது அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்றது முன்கூட்டியே தெரிஞ்சு இந்த ஒன்பது பேருமே வந்து வேறு ரயில்ல பயணிச்சாங்களா அப்படின்ற கேள்விகளும் எழுவுது. ஏன்னா ஒரு கலவரம் நடக்க போகுது, இந்த மாதிரியான இவ்வளவு பெரிய கலவரம் நாட்டையே வந்து உலுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கலவரமானது நடந்திருக்கு. ஆனா அந்த நேரத்துல அங்க ப காவலுக்காக இருக்கக்கூடிய காவலர்கள் அந்த பணியில இல்லை அப்படின்றது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பல சந்தேகத்திற்குரிய கேள்விகளையுமே எழுப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு சம்பவமானது நடக்க போகுது அப்படின்றது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்க சம்பவம், இது காவலர்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்ற கேள்வி. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து வேற ஒரு ரயில்ல பயணிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் மட்டும் போயிட்டாங்க, இல்ல ஒரு அஞ்சு பேர் போயிருக்கிறாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. நான் எப்படி ஒன்பது பேர் ஒன்பது காவலர்கள் ஒரு ரயிலுக்கு நியமிச்சிருக்கிறாங்க, ஆனா அந்த ஒன்பது பேருமே அந்த ரயில்ல பயணிக்காதது ஏன், அந்த அதுக்கும் அவர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்ற கேள்விகள் வந்து எழுப்பியிருக்கு. இது ஏதோ ஒரு அரசு பணியில செயல்படக்கூடிய ஒரு அரசாங்க அதிகாரிகள் வந்து அவங்களுடைய பணியை வந்து ஒழுங்கா செய்யல அப்படின்னு மட்டும் இதை எடுத்துக்க கொள்ள முடியாது. இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ சில விஷயங்கள் இருக்கோ அப்படின்ற கேள்விகளையும் இந்த ஒரு சம்பவமானது நிகழ்த்தியிருக்கு. அதுக்கு முன்னாடியே இஸ்லாமியர்கள் தான் இந்த ஹிந்துக்களை வந்து கொன்னாங்க, இஸ்லாமியர்களுடைய வெறுப்புனாலதான் வந்து இந்த ஒரு சம்பவமானது நடந்திருக்கு, ஹிந்துக்கள் மெயினா அந்த கொல்லப்பட்டது எல்லாருமே ஹிந்துக்கள், ராமர் கோவிலுக்கு செல்லக்கூடியவர்களவே வந்து குறி வச்சு கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு நரேட்டிவ் ஆனது இந்தியா முழுக்க பரவி இஸ்லாமிய வெறுப்பு அப்படின்றது ஒரு பெரிய அளவுல போய் சேர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா அந்த ஒரு கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் வந்து உருவாகி இருக்கு. இஸ்லாமியர்கள் தான் அந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருப்பாங்க, இஸ்லாமியர்களுடைய வெறுப்பினுடைய வெளிப்பாடு தான் இந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் அப்படின்னு சொல்லி நாடு முழுவதும் வந்து பிரச்சாரமாக மேற்கொள்ளப்பட்டது. இதை பெரிய அளவுல மக்களும் நம்ப ஆரம்பிச்சாங்க. இதன் விளைவாகத்தான் இஸ்லாமிய வெறுப்பு அப்படின்றது இந்திய அளவுல கோலூற்ற ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. பாபர் மசூதியினுடைய அந்த ஒரு கலவரத்தை ஒட்டி இந்த குஜராத் கலவரம் அப்படின்றது பெரிய அளவுல இஸ்லாமியர்களை கொன்று குவிச்சது அப்படின்னே சொல்லலாம். அந்த கலவரத்தின் போது, குஜராத் கலவரத்தின் போது குறிவைத்து இஸ்லாமிய கர்ப்பிணி பெண்களை வந்து குறிவைத்து கொல்லப்பட்டார்கள் அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த வகையில பில்கிஸ் பானு அப்படின்ற அந்த பெண்ணுடைய வழக்கும் நமக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். ஒரு கர்ப்பிணி பெண்ணா அவங்களுடைய வயிற்றுல இருந்த குழந்தையையும் எடுத்து கல்லில் அடிச்சு கொன்றிருக்காங்க அப்படின்ற காணொளி, இந்த மாதிரியான பல விஷயங்களை நம்மளால குஜராத் கலவரத்தின் போது பார்க்க முடிஞ்சது.
இந்த கலவரத்தினுடைய அடிப்படை அப்படின்றது பார்க்கும்போது ஒரு வெறுப்பு பிரச்சாரம் தான். இஸ்லாமியர்கள் தான் இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க, ஹிந்துக்களை கொல்வதற்காக இஸ்லாமியர்கள் தான் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை அரங்கேற்றினாங்க, அதன் விளைவாக இந்த கலவரத்தின் போது இஸ்லாமியர்களை கொல்லணும். இப்படி ஹிந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் குஜராத்ல ஏற்பட்ட கலவரத்தின் வெளிப்பாடு தான் இதை. உண்மையாவே யாரு செஞ்சிருப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு விசாரணை வந்து தவறிருச்சோ, அது பெரிய அளவுல வந்து மக்கள் கிட்ட போய் சேராம ஹிந்துக்களை இஸ்லாமியர்கள் கொன்னுட்டாங்க அப்படின்றதான் பெரிய அளவுல மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு. முக்கியமான ஒரு காரணம் ஊடகங்களாக கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்விதான். ஏன்னா ஒரு இஸ்லாமியர்கள் தான் இதை வந்து செஞ்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் பெரிய அளவுல மக்கள் கிட்ட பரப்பப்பட்ட ஒரு செய்தியா பார்க்கப்படுது. அதனால இந்த ஒரு காணொலியை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த ஒன்பது காவலர்கள் வந்து அந்த ரயில்ல பயணிக்காத விஷயங்கள் இது எதுவுமே வந்து அப்போ நமக்கு வந்து தெரியாம தான் இருந்திருக்கு. ஆனா இப்போதான் விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. ஸோ எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் கண்மூடித்தனமா ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை நம்பி இவர்கள் தான் செஞ்சிருப்பாங்க, இஸ்லாமியர்கள் தான் செஞ்சிருப்பாங்க. அதனால கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் வதந்திகள், ஆதாரமற்ற ஒரு செய்திகள் மூலமாகவோ இல்ல ஒரு வெறுப்பு பிரச்சாரங்கள் மூலமா ஒரு நாட்டு மக்களே இப்படிதான் இருப்பாங்க, ஒரு மதத்தினுடைய மக்களே இப்படிதான் இருப்பாங்க, இல்ல ஒரு இன மக்கள் இப்படிதான் செயல்படுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தப்பான ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. இதே மாதிரியான செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.